வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் ரூபாய் பனிரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு பட்ஜெட் தாக்கல். மேலும் பணத்திற்கு பதிலாக இலவச அரிசி வழங்கவும் நடவடிக்கை. சி பி ராதாகிருஷ்ணன் அறிவிப்பு. உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்ப பெற வலியுறுத்தி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் மின்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம். புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதிக்கு உட்பட்ட லெனின் வீதி சைடு வாய்க்கால் மற்றும் ரோடு பணிகள் ஆமை வேகம். திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் ரூபாய் பனிரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு பட்ஜெட் தாக்கல் செய்ய திட்டமிட்டுள்ளதாக நிதிக்குழு கூட்டத்திற்கு பிறகு துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். மேலும் பணத்திற்கு பதிலாக இலவச அரிசி வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றதனால் புதுச்சேரி அரசின் ஐந்து மாத செலவினங்களுக்கு இடைக்கால பட்ஜெட்டை முதல்வர் ரங்கசாமி கடந்த பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி ரூபாய் நான்காயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி நான்கு கோடிக்கு தாக்கல் செய்தார். தொடர்ந்து ஜூலை மாதத்தில் புதுச்சேரி சட்டப்பேரவையில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ளது. இதனை ஒட்டி இன்று தலைமை செயலகத்தில் துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் தலைமையில் திட்டக்குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், தேனி ஜெயக்குமார், திருமுருகன், சரவணகுமார், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, தலைமை செயலாளர் சரத் சவுகான், அரசு செயலர்கள், மாவட்ட ஆட்சியர், டிஜிபி, துறை இயக்குநர்கள், உயர் அதிகாரிகள் பலர் பங்கேற்றனர். இந்த கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன், புதுச்சேரி என்பதுதான் இந்த கூட்டத்தின் முதல் நோக்கம். அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் புதுச்சேரி முன்னேற கருத்துக்களை தெரிவித்தனர். மக்கள் தேவைகளை தெரிவித்தனர். அனைத்து வித சரியான யோசனைகளை ஏற்று அமல்படுத்த முடிவு செய்துள்ளோம். எழுச்சிமிகு புதுச்சேரி வெறும் கோஷமாக இல்லாமல் நடைமுறையிலும் வெற்றிகரமாக மாறும். ரூபாய் பனிரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு பட்ஜெட் திட்டமிட்டுள்ளோம். இதை எப்படி உயர்த்தலாம் என்று கருத்துக்கள் வந்துள்ளது. அனைத்து கருத்துக்களும் உள்வாங்கி உள்ளோம். ஒரு புதிய எழுச்சியை முன்னேற்றத்தில் புதுச்சேரி காணப்போகிறது. ஏற்கனவே போட்ட பட்ஜெட்டின் தொடர்ச்சிதான் இது. ரேஷன் கடை திறப்பு பற்றி விவாதித்தோம். பெண்கள் கருத்து அறிந்து அந்த கருத்துக்கு ஏற்ப அந்த திட்டம் மாற்றி அமைக்கப்படும். அரிசி வாங்கி பயன்படுத்தும் மக்களின் கருத்தே முக்கியம் என்று கூறிய அவர், நீட் தேர்வு குறித்து தன் கருத்தை விட நீட் தேர்வு வேண்டாம் என்போர் உச்ச நீதிமன்றம்தான் சொல்ல வேண்டும் என்று கூறிய அவர், எந்த திட்டத்தையெல்லாம் முன்பு அறிவித்து உள்ளோமோ அதற்கு முன்னுரிமை தரப்படும். கடன் தள்ளுபடிக்கான எல்லா முயற்சியும் எடுக்கப்படும் என்று தெரிவித்தார்.
புதுச்சேரியில் குடும்பத்துடன் தலைமறைவாக உள்ள ரவுடி கருணா தொடர்பாக ஏதாவது ஆவணங்கள் அவரது வீட்டில் கிடைக்கலாம் என்ற அடிப்படையில் முதலியார்பேட்டை காவல் நிலைய ஆய்வாளர் செந்தில்குமார் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து இருந்தார். ரவுடி கருணாவின் வீட்டை சோதனை செய்ய புதுச்சேரி நீதிமன்றம் இன்று தற்பொழுது உத்தரவு அளித்துள்ளது. அதன்படி கருணாவின் வீட்டை போலீசார் சோதனை செய்ய உள்ளனர். புதுச்சேரியில் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் நடைபெற்ற கருட சேவையில் திரளான பக்தர்கள் பங்கேற்று பெருமாளை தரிசனம் செய்தனர். புதுச்சேரி நகர பகுதியான மிஷன் வீதியில் ஸ்ரீ காளத்தீஸ்வரர் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானம் உள்ளது. தேவஸ்தானத்தில் உள்ள ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாளுக்கு இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த பனிரெண்டாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் விழாவின் ஒரு நிகழ்ச்சியான கருட சேவை வீதி உலா மாலையில் நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ வரதராஜ பெருமாளுக்கு புதிய பட்டாடை உடுத்தி பல்வேறு வண்ண ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு கருட சேவையில் வைத்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று பெருமாளை தரிசனம் செய்தனர். புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்ப பெற வலியுறுத்தி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் மின்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. வீட்டு உபயோக மின் கட்டணம் நாற்பது பைசா முதல் எழுபத்தி ஐந்து பைசா வரை உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்ப பெறக்கோரி அதிமுக சார்பில் மின்துறை தலைமை அலுவலகம் முன்பு அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டு மின்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்ப பெற வலியுறுத்தி அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். முத்தியால்பேட்டை வட்டார காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக தலைவர் கிருஷ்ணராஜ் தியாகராஜன் பிசிசி தலைமையில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவரும் ராகுல்காந்தி பிறந்த நாளை முன்னிட்டு முத்தியால்பேட்டையில் உள்ள தென்கலை ஸ்ரீனிவாசன் பெருமாள் கோயிலில் திருத்தேர் இழுக்கும் நிகழ்ச்சி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, புதுச்சேரி சட்டமன்ற காங்கிரஸ் கட்சியின் தலைவர் வைத்தியநாதன் முன்னிலையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் பிரிவு தலைவர் மருதுபாண்டி, இந்திரா நகர் பொறுப்பாளர் ராஜாகுமார், மாநில செயலாளர் பி எம் சரவணன், உருளையன்பேட்டை வட்டார காங்கிரஸ் தலைவர் ஆறுமுகம், கதிர்காமம் வட்டார காங்கிரஸ் தலைவர் சுந்தரம், முத்தியால்பேட்டை தொகுதி வட்டார நிர்வாகிகள் துணைத் தலைவர்கள் சுரேஷ், மணவாளன், வேலு, சிவசங்கரன், பொதுச் செயலாளர்கள் நாகராஜ், முகுந்தன் குமார், குணசேகரன், பொருளாளர் சதீஷ், செயலாளர்கள் கோவிந்தன், விஜயகுமார், மேரி, பாலசுந்தரம், கருணாமூர்த்தி, தொகுதி மகிழா காங்கிரஸ் தலைவி அம்சா, கலைவாணி, முன்னாள் வட்டார காங்கிரஸ் தலைவர் துறை மாவட்ட துணைத் தலைவர் அகிலன், முன்னாள் நிர்வாகிகள் கோவிந்தராஜ், கனகராஜ், துளசி, ராகவன், பாலசுப்பிரமணியன், தொகுதி இளைஞர் காங்கிரஸ் துணைத் தலைவர் அமுத கணேஷ், மாநில மீனவர் காங்கிரஸ் நிர்வாகி புகழேந்தி மற்றும் தொகுதி பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
புதுச்சேரி சஞ்சீவி நகர் திரௌபதி அம்மன் கோவில் பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு கடந்த தீமிதி திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். புதுச்சேரியை அடுத்த சஞ்சீவி நகரில் உள்ள சஞ்சீவி விநாயகர், செங்கழுநீர் அம்மன், திரௌபதி அம்மன், கங்கை அம்மன் கோவில்களின் பிரம்மோற்சவ விழா கடந்த வாரம் துவங்கியது. இதையொட்டி கடந்த பதினொன்றாம் தேதி கங்கை அம்மனுக்கும் மாரியம்மனுக்கும் கூழ்வார்த்தல் நடைபெற்றது. தொடர்ந்து செடல் உற்சவம், அர்ஜுனனுக்கும் திரௌபதி அம்மனுக்கும் திருக்கல்யாணமும், கிருஷ்ணன் ரதம் செலுத்த அர்ஜுனன் திரௌபதி அம்மன் வீதி உலாவும், அர்ஜுனன் தபசு ஏறுதலும் மற்றும் அரவான் கடைபலி நிகழ்ச்சியும் நடைபெற்றது. பிரம்மோற்சவத்தின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீ மிதித்து நேர்த்தி கடனை செலுத்தினர். இதில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பெண்கள் அங்க பிரதர்ஷனம் செய்து வேண்டுதலை நிறைவேற்றினர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கிராம பஞ்சாயத்தார் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதிக்கு உட்பட்ட குயவர்பாளையம் மற்றும் லெனின் வீதி சைடு வாய்க்கால் மற்றும் ரோடு பணி ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதனால் பொதுமக்கள் பல்வேறு பிரச்சினைக்கு ஆளாவதை கண்டித்து லெனின் வீதி காமராஜர் சிலை அருகில் திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பொதுப்பணித்துறைக்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பினர். மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் ரூபாய் பனிரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு பட்ஜெட் தாக்கல். மேலும் பணத்திற்கு பதிலாக இலவச அரிசி வழங்கவும் நடவடிக்கை. சி பி ராதாகிருஷ்ணன் அறிவிப்பு. உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்ப பெற வலியுறுத்தி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் மின்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம். புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதிக்கு உட்பட்ட லெனின் வீதி சைடு வாய்க்கால் மற்றும் ரோடு பணிகள் ஆமை வேகம். திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.